சாய் சக்தி ஜோதிடம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன் இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு செப்டம்பர் மாத ராசி பலன் செப்டம்பர் மாத ராசி பலன் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக தெளிவாக பார்க்க போகிறோம் கன்னிராசி காலப்புருஷத்துவப்படி ஆறாம் ராசியான கன்னிராசி நேர்களுக்கு இந்த மாதம் செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் உங்கள் ராசியில் சுக்கரன் கேது இருக்காங்க உங்கள் ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல சனி வக்ர நிலையில் கும்பராசியில் சொந்த வீட்டில் இருக்காரு ஏழாம் இடத்துல ராகு மீனராசியில் இருக்காங்க ஒன்பதாம் இடமான பாக்கி ஸ்தானத்தில் அதிர்ஷ்டஸ்தானத்தில் குரு ரிஷபராசியில் இருக்காங்க பத்தாம் இடத்துல செவ்வாய் செவ்வாய் பத்தாம் இடத்துல திக்பலத்தில் இருக்காரு மிதனராசில் இருக்காங்க பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்தில் புதன் கடகராசியில் இருக்காங்க இதுதான் செப்டம்பர் மாதம் ஒன்னாம் தேதிக்குண்டான கிரக நிலைகள் செப்டம்பர் மாதம் நாலாம் தேதி பாருங்கள் புதனோட பயிற்சி நடக்கும் செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி சூரியனோட பயிற்சி நடக்கும் செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி சுக்கரனோட பயிற்சி நடக்கும் செப்டம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி மறுபடியும் புதனோட பயிற்சி நடக்கும் இந்த மாதம் கன்னிராசி நேர்களுக்கு எப்படி பார்க்கலாம் பாக்கலாம் ராசிநாதன் புதன் நல்ல ஒரு இடத்துல இருக்காரு ராசிநாதன் புதன் பாருங்க பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்துல இருக்காரு அவர் செப்டம்பர் மாதம் நாலாம் தேதி பாருங்க பன்னெண்டாம் இடமான விரைஸ்தானத்துக்கு வந்துடுவார் செப்டம்பர் மாதம் விரைஸ்தானத்துல இருக்காரு ஆரம்பத்துல பாருங்க ராசிநாதன் உங்களுக்கு நட்பு வீடு சூரியனோட வீட்டில் நட்பு வீட்டில் இருந்தாலும் சுப உங்களுக்கு இருக்கும் நீங்க நினைச்சிருப்பீங்க ஒரு இடம் வாங்கணும் ஒரு வீடு வாங்கணும் ஒரு லேண்ட் வாங்கணும் ஒரு வாகனம் வாங்கணும் ஒரு உங்கள் கனவு நிறைவேற இந்த மாதம் சுபவிரயங்களா தான் உங்களுக்கு இருக்கும் இந்த மாதம் கடைசி பகுதி ராசிநாதன் சொந்த வீட்டுக்கு வர்றாரு ஆட்சி உச்ச பலத்தோட இருக்கிறதுனால இருபத்தி மூணாம் தேதி உங்க சொந்த வீட்டுக்கு ராசிநாதன் புதன் வந்துடுவார் அப்ப இந்த மாதமே உங்களுக்கு நல்லா இருக்குங்க ஆரம்ப பகுதி பாருங்க கொஞ்சம் செலவு இருக்கும் ராசிநாதன் நல்ல ஒரு இடத்துல தான் இருக்காரு ஒரு கெட்டுப்போக கிடையாது பன்னெண்டாம் இடத்துல இருந்தா கூட அவர் சுப விரயத்தை தான் கண்டிப்பாக கொடுப்பார் உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்தில் ராசிநாதன் போயிட்டாலே வந்து பாருங்கள் சுப விரயங்கள் இருக்குது குடும்பத்துக்காக செலவு பண்ணுறது வெளிநாடு பொறுக்காக செலவு பண்ணுறது வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி வாங்குறதுக்காக செலவு பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும் சரிங்களா ஆனால் இந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் ராசிநாதன் வரதுனால ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு அமைப்புன்னு சொல்லிடலாம் ஆரம்ப பகுதி கொஞ்சம் சின்ன சின்ன அப்படியே வந்து தரங்கள் இருந்தாலும் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதம் கடைசி பகுதியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நிவர்த்தி ஆக போகுது ஏன்னா ராசிநாதன் நல்லா இருக்கார் ஆரம்பத்தில் உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்குங்க ஆனால் பணத்துக்கு பிரச்சனை வராது உங்களுக்கு ஆரம்பத்தில் கொஞ்சம் கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்கும் செலவு பண்ணுவீங்க கொஞ்சம் விரயங்கள் இருக்க தான் செய்யும் ஆனால் இருபத்தி மூணாம் தேதி சொந்த வீட்டுக்கு முதன் வரனால இந்த மாதம் இருபது இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் நம்ம பாருங்கள் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை ராசி நேர்கள் வாழ போகிறீங்க அது சந்தேகமே கிடையாது ரெண்டாம் அதிபதி குடும்ப தனம் அதிபதி சுக்கரன் உங்கள் ஜென்ம ராசியில் தான் நீச்சமாக இருக்கார் குருவோட பார்வையில் இருக்கார் அப்புறம் அவர் வந்து பாருங்க பதினெட்டாம் தேதி ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுவார் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறமேலாம் பாருங்கள் நிறைய மாற்றங்கள் நடக்கும் பண விஷயத்தில் பணம் வர வேண்டிய பணம் உங்களுக்கு கைக்கு வரும் குடும்பத்திலிருந்து வந்து குழப்பங்கள் விளங்கும் உங்களுக்கு பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் ஒரு மாற்றங்கள் ஒரு சில மாற்றங்கள் நடக்கும் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் ஒரு சில மாற்றங்கள் நடக்கும் போது ஆரம்ப பகுதி கொஞ்சம் செலவு இருக்கும் சரிங்களா அது நல்லா இருக்காருங்க கவலைப்படாதீங்க சரிங்களா நல்ல ஒரு மாதம் இந்த செப்டம்பர் மாதம் கன்னிராசி நேர்களுக்கு திருமணம் திருமணத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு வரேன்னு தேடி வந்துடும் நல்ல ஒரு வரன் தேடி வரும் திருமணத்துக்காக முயற்சி பண்ணுங்கள் ஆனால் சுக்ரன் சொந்த வீட்டுக்கு வர்றாரு சுக்ரன் சொந்த வீட்டுக்கு வர்றது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான் ஏழாம் அதிபதி பிதி குரு அதிர்ஷ்டஸ்தானத்தில் பாக்கி ஸ்தானத்தில் இருக்கிறனால திருமண வாய்ப்பு கைக்குடி வரப்போகுதுன்னு காமிக்குது சரிங்களா நல்லாயிருக்கு உங்களுக்கு நாலாம் அதிபதி குரு ஒம்போதாம் இடத்துல இருக்கார் அம்மா மூலமாக உதவி கிடைக்கும் அம்மாவோட சொத்து வழி சொத்து உங்களுக்கு கிடைக்கும் வீடு வாகனம் வாங்க போகிறீங்க கடன் வாங்கியாவது வீடு வாகனம் வாங்குறது இந்த மாதிரிலாம் உங்களுக்கு அந்த மாதம் நல்லபடியாக அமைஞ்சிடும் நாலாம் மதிபீதி உங்களுக்கு ஒம்பதில் இருக்கார் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்லா இருக்குங்க உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள் சார் நான் வெளியூர் போய் படிக்கணும்னு நினைக்கிறேன் வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறேன் ஆனால் எல்லாமே தடங்களாக போயிட்டு இருக்கு எதா இருந்தாலும் ஒரு தடங்களாக தாங்க போயிட்டுருக்குங்க சார் ஒரு முன்னேற்றம் எல்லாம் சொல்லிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் அற்புதமான மாதம் ஏன்னா புதன் உங்களுக்கு சொந்த வீட்டுக்கு வந்துடுறாரு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த மாதம் நல்ல மாதம்ங்க நல்லபடியாக பயன்படுத்துங்க அருமையான மாதம் இந்த மாதம் அஞ்சாம் பதிபீதி ஆறாம் இடத்துல இருக்கார் சரிங்களா ஒரு சில பேருக்கு குத்திரபாக்கி இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சில பேர் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கீங்க குத்திரபாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு ஆறாம் இடத்துல சனி இருக்காது கடன் இருக்காது கடன் கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்க போகிறீங்க நிறைய கடன் வச்சுருக்கீங்க லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் வச்சிருக்க கண்ணீராசினியெல்லாம் இருக்காங்க கடன் அடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும் நல்ல வேலை கிடைக்கும் உங்களுக்கு முக்கியமாக சொல்லப்போனால் எதிரி இருக்க மாட்டாங்க கோர்ட் கேஸ் பிரச்சனை வம்புவளவு பிரச்சனை உங்கள் சுற்றி இருக்கவங்களே உங்களுக்கு எதிரியே இருக்காங்க பார்த்தீங்களா அதெல்லாமே இந்த மாதம் நிவர்த்தி ஆகும் போது எதிரி இல்லாத ஒரு நல்ல ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கும் சரிங்களா ஏழாம் இடத்துல ராகுங்க ஏழாம் அதிபதி உங்கள் போதா இடத்துல இருக்காரு லவ் மேரேஜ் பண்ணக்கூடிய அதாவது காதல் திருமணம் பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும் வீட்டில் பர்மிஷன் கிடைச்சிரும் அப்பா ஒத்துக்கலைங்க சார் அம்மா ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க சொந்தக்காரங்க எதோ ஒன்று சொல்லி எதோ ஒன்று தடை பண்ணி விட்டுறாங்க ரொம்ப வருஷமாக லவ் இருக்காங்க லவ் மேரேஜ் சக்ஸஸ் ஆகுமா அந்த மாதிரி கேட்டுருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் அற்புதமான மாதம் காதல் திருமணம் நிறைவேற நிறைவேறக்கூடிய நல்ல ஒரு மாதம் தான் இந்த செப்டம்பர் மாதம் ஒரு சில பேர் இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிடுவீங்க ஒரு சில பேருக்கு இந்த மாதிரி நிச்சயம் நடந்துடும் இதெல்லாம் உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க சான்ஸ் அதிகமாக இருக்குது உங்களுக்கு அதுவும் சுயஜாதகத்தை தகுந்த மாதிரி சுயஜாதகத்தை தகுந்த மாதிரி பலன்கள் மாறப்படும் சரிங்களா உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள் ஒம்போதாம் இடத்துல பாகிஸ்தானத்தில் குரு இருக்கார் அப்பாவோட சொத்து கைக்குறோம் அப்பா மூலமாக சில நல்லது நடக்கும் அப்பாவோட உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும் அப்பாவுக்கும் உங்களுக்கு ஆகாமரிச்சா அதுவும் ரெடியாகும் உங்களுக்கு வெளிநாட்டு பிரயாணம் தூரதேச பிரயாணம் இதெல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக உங்களுக்கு நடக்க போகுது ஆன்மீக பிரயாணம் ஆன்மீக சுற்றுலா இல்லை வெளியூர் போகிறது டூர் போகிறது டிராவல் பண்ணுறது இதெல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கு சரிங்களா தெய்வ அணுகிறது கிடைக்கும் ஏன்னா ராசி குரு பார்த்துட்டாரு ஒன்பதாம் இடத்துல பாகிஸ்தானத்துல குரு இருக்காரு தெய்வ அணுகிறது கண்டிப்பா உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கும் கடவுளுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் ஏன்னா உங்க ராசி குரு பாக்குறாரு குருங்கிறது யாரு தெய்வத்துக்கு உண்டான பிளானட் அப்ப இந்த உங்களுக்கு நல்லா இருக்குங்க உங்களுக்கு குரு நல்லா இருக்காரு உங்க ராசிக்கு சனி நல்லா இருக்காரு உங்களுக்கு சுக்கரன் சொந்த வீட்டுக்கு வர போறாரு புதனும் சொந்த வீட்டுக்கு வர போறாரு செவ்வாய் பத்தில் இருக்காரு அதனால என்ன உங்க ரியல் எஸ்டேட் ஃபீல்டு பூமி சார்ந்த பூமி அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கவங்க டாக்டராக இருக்கவங்க யூனிஃபார்ம் சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்க போலீஸாக இருக்கவங்க அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ரியல் எஸ்டேட் இந்த மாதிரி ஃபீல்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் இன்ஜினியராக இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்ல மாதம் பொருளாதார வளர்ச்சி தரக்கூடிய நல்ல மாதம் சொந்த தொழில் ஒரு சில பேர் ஆரம்பிச்சிருவீங்க ஏன்னா பத்தாம் தேதி உங்களுக்கு நல்ல ஒரு இடத்துல இருக்காரு இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறமெல்லாம் பாருங்கள் நிறைய மாற்றத்தை பார்க்க போகிறீங்க ஒரு தெளிவு கிடைக்கும் மனசில் ஒரு தெளிவு கிடைக்கும் ஆரம்பத்திலேயே உங்களுக்கு நல்லாயிருக்கும் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் பதினெட்டு அல்லது இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம்லாம் பாருங்கள் நல்லாயிருக்கும் உங்களுக்கு இந்த மாதம் நடுப்பகுதிக்கு மேலே ரொம்பவே நல்லா இருக்கும் ஆரம்ப பகுதி சின்ன சின்ன வரையங்கள் செலவு பண்ணுறது தேவையான விஷயங்கள் செலவு பண்ண போகிறீங்க ஆனால் இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு எல்லாம் நிறையா மாற்றங்களை பார்க்க போகிறீங்க மாற்றத்தை பார்க்க போகிறீங்க அதில் சந்தேகமே கிடையாது சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கும் நல்லாயிருக்கும் நல்ல வேலைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல தரமான வேலை கிடைச்சிடும் உங்கள் சுற்றி இருந்த அந்த எதிரி தொல்லை உங்களுக்கு இந்த மாதம் இருக்காது ஒரு அருமையான மாதம் இந்த மாதம் ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும் பதவி உயர்வு அடுத்தவங்களோட உதவி கிடைக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குங்க அற்புதமான மாதம் இந்த செப்டம்பர் மாதம் கன்னிராசினியர்கள் நல்லபடியாக பயன்படுத்திக்கிங்க இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே ராசிக்குண்டான பொது பலன் பொது பலன் தான் நம்ம பார்த்துருக்கோம் சரிங்களா அவங்கவுங்க சுயஜாதகத்தை தகுந்த மாதிரி பலன்கள் மாறப்படும் ராசி பலன் பார்த்திங்கன்னா பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் பேசும் அவங்க அவங்க தனிப்பட்ட ஜாதகம் தான் எண்பதுல இருந்து எண்பத்தஞ்சு சதவீதம் பேசும் சரிங்களா ராசிங்கிறது சந்திரன் வச்சு நம்ம பாக்கிறோம் சந்திரன் என்ற வீட்டை தான் ராசிநாதன் சொல்றோம் ராசிங்கிறது உடல் மனோகாரகன் உடல் காரகன் சந்திரன் லக்னம்ங்கிறது உயிர் ஆன்மா அப்போ உங்க உடல் எப்படி இயங்கிட்டு இருக்கு உங்க எண்ணம் புத்தி சிந்தனை இது எப்படி போயிட்டு இருக்குன்னு நம்ம ராசி பலன் வச்சு பாக்குறோம் உங்க ஆன்மா எப்படி இயங்கிட்டு இருக்கு என்ன கொடுப்பனையில் இருக்கீங்க நீங்க எதை அனுபவிக்க இந்த பிறவில எதை அனுபவிக்க பிறந்திருக்கீங்க வாழ்க்கையில் என்னென்னலாம் நடக்கும் நல்ல கருமாவில் பிறந்திருக்கீங்களா கெட்ட கருமாவில் பிறந்திருக்கீங்களா லைஃப்பில் இனிமேல் என்ன நடக்கும் இது எல்லாமே அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் துருமா சொல்ல முடியும் அவங்கவுங்க வயதுக்கு தகுந்த மாதிரி தான் சில விஷயங்கள் நடக்கும் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடந்துராது இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் பாருங்கள் ஒரு சில பேருக்கு அப்படியே நடக்கும் இப்போ நான் சொன்ன பலன் பொது பலன் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே அக்யூரேட்டா ஒரு சில பேருக்கு நடக்கும் ஒரு சில பேத்துக்கு நான் சொன்னதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா நடக்கும் நீங்கள் சொன்னீங்க சார் நல்லதுன்னு சொன்னீங்க ஆனால் எதுவுமே நல்லது நடக்கல அப்படியே ஆப்போசிட்டா நடக்குது அதுக்கு என்ன காரணம்னா அவங்கவுங்க ஜாதத்தில் பிரச்சனை இருக்குதுன்னு நடக்கும் அவங்கவுங்க ஜாதகத்தில் சுய ஜாதகத்தில் பிரச்சனை இருக்கறனால தான் அந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்கள் நடக்கும் உங்கள் சுய ஜாதகத்தை பாருங்கள் என்ன வயசில் இருக்கீங்க உங்கள் ஏஜ் என்ன என்ன ஏஜ் இருக்கீங்க அதுக்கு என்ன தசா புத்தி போய்ட்டு இருக்கு என்னென்ன விஷயங்கள் இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா அதாவது அதெல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம அக்யூரேட்டாக சொல்ல முடியும் சரிங்களா கோச்சார பலன் வந்து நம்ம பொதுவாக பார்க்குறோம் ஜென்ரலாக நம்ம பார்க்குறோம் ஜாதகம் சுய ஜாதகம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் அதுதான் ரொம்ப முக்கியம் சரிங்களா உங்கள் சுய ஜாதகம் உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டிங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை விடுங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம நூறு சதவீதம் துல்லியமாக பார்த்துடுங்களா இனிமேல் என்ன பிஸ்னஸ் பண்ணலாம் என்ன தொழில் பண்ணலாம் வேலைக்குள்ளே போகணுமா சொந்த தொழில் பண்ணலாமா திருமணம் எப்போ நடக்கும் உங்களுக்கு புத்திர பாக்கம் எப்போ கிடைக்கும் வேலையில் மாற்றம் ப்ரொமோஷன் பதவி உயர்வு வெளிநாட்டு பிரயாணம் அதுமாரி சொத்து சேர்க்கை வீடு வா எப்போ வாங்கலாம் வாகனம் எப்போ வாங்கலாம் வீடு எப்போ மாற்றலாம் இந்த மாதிரி விஷயங்கள் உங்களோட அனைத்து விதமான சந்தேகங்களுக்கும் உங்களுக்கு பதில் கிடைச்சிடும் சரிங்களா ஜாதகம் குறிப்பு பார்த்தீங்கன்னா பார்த்துருக்கீங்க நம்ம எல்லாமே அக்யூரேட்டாக பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் மீண்டும் அடுத்த பிரதிநிதி சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன் இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர் போறவனருக்கும் ஷேர் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும் அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும் நன்றி வணக்கம்